Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one Tarot in Tamil. Next forty eight hours எப்படி இருக்க போகுது, என்ன நடக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, so pile one, pile two, இங்கே ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. Rose quartz crystal pile one, tiger eye crystal pile two. So ஓகேங்களா? Take your own time and then you choose one pile without a second thought. Let's see. So let's see. Pile one, யாரெல்லாம் rose quartz crystal choose பண்ணீங்களோ pile one. Next forty-eight hours வந்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது பார்க்கலாமா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? What is going to happen for you in the next forty-eight hours? Please spirit. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் பைல் ஒன்னுக்கு என்ன இருக்குது? What is there? Let's see. Nine of Wands. What is this Nine of Wands? அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க ஸ்டெப் எடுக்காம இருக்கலாம். ஓகே, பாஸ்ட்ல நிறைய கசப்பான விஷயங்கள் நடந்திருக்கலாம். இல்லைன்னா யாருக்கோ ஏதோ ஒரு ஸ்டபனாக இருக்கிறீங்க. சம்வாட்டு சில வாக்குவாதம் நடந்திருக்கலாம், இல்லைன்னா சம் சங்கடங்கள் வந்து நடந்திருக்கலாம். அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஏதோ ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்தாலும் அங்கே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? So two of swords, seven of நம்பிக்கை இல்லாதனால நீங்களா ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம் பைல் ஒன். சரியா? ஸோ உங்களுக்கான ஒரு குழப்பம், எந்த பாதையை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. Because இது ஒரு நம்பிக்கை இல்லாதனால நீங்கள் ஒரு ஏதோ ஒரு முடிவை எடுத்துட்டு அந்த மாதிரி இருக்கிறது. அதில் ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து கொண்டு வந்தால் ஜெயிக்க முடியும். ஏன்னா இது வந்து நீங்கள் ஒரு ஸ்டெப்பு அடுத்ததாக எடுத்தாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லக்கூடியதுதான் இந்த நைன் ஆஃப் வான்ஸ். சரியா? ஸோ இன்னும் என்ன தெரியுதுன்னா, அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்னா, இந்த எனர்ஜிலேருந்து வெளியே வர போகிறீங்க. கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் எனர்ஜிக்கு வந்து வர போகிறீங்க. ஓகே, ஸோ ஒரு தெளிவான ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வரப்போகுது.
அண்டு ஒரு பயம் அப்படின்ற விஷயம் இருக்குது யாருக்காவது அப்படின்னா அந்த பயத்துலேருந்து வெளியே வர போகிறீங்க. அது ஒரு உங்களுக்கு ஒரு கிளியர் மைண்ட் செட் வந்து வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் I think சில பேருக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை ஏமாற்றிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா அது யார் அப்படின்றத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஓகே, உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்றதும் தெரியுது. ஸோ இல்லை அந்த மாதிரியான ஒரு பிளான் யார்கிட்டயாவது இருக்குது, உங்களை சுற்றி யாரோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்கள் விலகிடுவீங்க, கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவீங்க அவங்கள. ஓகே, ஒரு இன்டலெக்சுவலாக லாஜிக்காக வந்துட்டு ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் எடுக்கல, இது வரைக்கும் என்ன பண்ணன்னு தெரியலை, because ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ, ஒரு பயம். ஆனால் வந்து நீங்கள் ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. So next strength. Hmm what is this strength? அதாவது போராடிட்டு இருக்கிற விஷயத்துல சக்ஸஸ், அதுதான். ஸோ அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்துட்டு உங்களுடைய பொறுமைக்கான பலன் வந்து இருக்க போகுது, பார்க்க போகிறீங்க, ஒரு சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க. எஸ், போராட்டம். அகெயின் ஃபைவ் ஆஃப் வான்ஸ் இருக்கு இல்லையா? உங்களை சுற்றி இருக்கிறவங்க இல்லைன்னா மன போராட்டம், அதுலேருந்து ஓ பைல்வானுக்கு அப்படியே திருப்பி திருப்பி அதுதான் கிடைக்குது. ஒரு மன தெளிவு கிடைக்குது, ஒரு நல்ல பாதையை நோக்கி போக போகிறீங்க, ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. அகெயின் அந்த லாஜிக்கலாக திங்க் பண்ணக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டி வந்து வருது. லாஜிக்கலாக திங்க் பண்ணி ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. ஒரு நியூ பிகினிங் தெரியுது. எதுக்காக போராடிட்டு இருக்கீங்களோ அதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு வரும், புதிய ஐடியா வரும். ஓகே, அண்ட் சில பேர் வந்து நீங்கள் சப்போஸ் ஊர் மாறி போகணும் அப்படின்ற ஒரு போராட்டத்தில் இருந்திருக்கலாம், போக முடியாத சூழ்நிலைகளாகவே அமைஞ்சிட்டே இருக்கு. இல்லை ஏதோ ஒரு விஷயத்த செய்யணும்னு நீங்கள் நினைக்கலாம், பட் போராட்டமாகவே போயிட்டே இருக்குது அப்படின்னாலுமே உங்களுக்கு அங்கே அந்த விஷயம் நடக்க போகுது. ஓகே, உங்களுக்கான ஒரு பாதை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. ஒரு அமைதியான சூழ்நிலைக்காக நீங்கள் போராடிட்டு இருந்தீங்க, அமைதியாக இருக்கணும், லைஃப் பீஸ்ஃபுல்லாக பொறுமையாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் நடக்க போகுது. ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்குது. Okay, new ideas, new beginnings. ஓகேங்களா? ஸோ அதுதான், நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு பொறுமையாக காத்துட்டு இருந்தீங்களோ இல்லை பொறுமையாக போராடிட்டு இருந்தீங்களோ அதில் வந்து ஒரு புது தொடக்கம் இருக்க போகுது. ஓகே, படிக்கக்கூடியவங்களா இருக்கலாம், ரிசர்ச் பண்ணக்கூடியவங்களா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு நியூ ஐடியாஸ் வந்து வரும். அது என்ன செய்யும் அப்படின்னா அந்த புதுசாக வரக்கூடிய விஷயம் உங்களை வந்துட்டு ஒரு சேஃபான பாதையை நோக்கி உங்களை கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு பார்க்க முடியுது. Wow, magician.
நீங்கள் எஸ் நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்துட்டு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை உங்களால் சாதிக்க முடியும். அதுக்கான எஃபோர்ட்டை வந்து நீங்கள் போடுவீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? எல்லா விஷயத்துலையும், ஏன்னா மெஜிஷியன் டேபிளில் பாருங்கள் எல்லாமே இருக்கும். பென்டக்கிள், கப்ஸு, வான்ஸு, ஸ்வாட்ஸு, எந்த மாதிரியான விஷயமும் உங்களுக்கு கரியர் ரிலேட்டடாக நீங்கள் எஃபோர்ட் போடுறீங்களா? ஓகே, கண்டினியூஸாக எஃபோர்ட் போடுங்க, வின் பண்ணுவீங்க. ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக எஃபோர்ட் போடுவீங்க. அண்டு பென்டக்கிள்ஸ் மணி ரிலேட்டடாக, ஓகே, அண்டு ஸ்வாட்ஸ் லாஜிக்கலாகவும் நீங்கள் யோசித்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் உங்களால் எடுக்க முடியும். And especially devil, high priestess. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற சில சீக்ரெட்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு வருது. Okay, so queen of cups, six of cups, knight of swords. Third parties பற்றின சில சீக்ரெட்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய வரலாம். ஓகே, அண்ட் மணி ரிலேட்டடாக சப்போஸ் சில பேருக்கு ஏதாவது நடந்திருக்கலாம். மணி ரிலேட்டடாக உங்களுக்கே தெரியாமல் உங்களை அவங்க ஏமாற்றி இருந்தாங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தெரிய வரும். மேஜர் அரக்கானா இருக்குது, நிறையா ஸ்ட்ரென்த்து, நாலு கார்டு இருக்குது. Magician, high priestess, devil. ரொம்ப நாளாக நீங்கள் படிக்கணும் படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க ஒரு ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னா அந்த அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்லை நீங்கள் எஃபோர்ட் போட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, உங்களுடைய டேலண்ட்டுக்கான ரிசல்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ரைட், நீங்கள் ரொம்ப ஒரு வெறித்தனமாக படிச்சிருந்துருக்கலாம், இல்லை அதில் எஃபோர்ட்டை நீங்கள் போட்டிருந்துருக்கலாம். அது வந்து சக்ஸஸ். இங்கே ஸ்ட்ரென்த் இருக்குது, இங்கே செவன் ஆஃப் பென், ரெண்டுமே பொறுமையை காட்டுது. ஸோ அதிக காலம் நீங்கள் பொறுமையாக இருந்துட்டீங்க. அந்த உழைப்பு பொறுமைக்கு ஏற்ற ஒரு சக்ஸஸ் வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஓகேவா? உங்களுடைய உள்ளுணர்வை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க கண்டிப்பாக. Next forty eight hours. Okay, இங்கே அதிகமாக கத்தி தான் தெரியுது. ஸோ மைண்டு அப்படின்றத பயன்படுத்துறீங்கன்னு தெரியுது. அட் the same time உங்களுடைய உள்ளுணர்வு உங்களை இதை செய் அப்படின்னு சொல்லும் அப்படின்னா அதில் எஃபோர்ட் போடுங்க. ஓகே, ம் சில பேர் வந்து உங்களுடைய சின்ன வயசு ஃப்ரெண்டை நீங்கள் மீட் பண்ணலாம். அண்ட் கொஞ்சம் ஓவர் இமோஷ்னல் ஆகலாம். உங்களுடைய ரீயூனியன் ரிலேட்டடாக உங்கள் பர்சன் வந்து இன்னும் ஸ்டெப் எடுக்கலன்னு சொல்லி ஒரு ஓவர் எமோஷ்னல் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ ரீயூனியனுக்கான ஒரு ஸ்டெப்பும் வந்து எடுக்கப்படும் அப்படின்றதும் தெரியுது. ஓகேவா? What is this devil please? King of Pentacles, Hangman, Seven of Wands. நிறைய மணி ரிலேட்டடாக தெரியுது. ஓகே, பாஸ்டில் நடந்த விஷயங்கள் டெவில். ஓகே, உங்களை அதிகம் பாதிக்கப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் அதுலேருந்து பிளாக்டாகவே இருக்கிறீங்க. அண்ட் உங்களை பிளாக் பண்ணி இருந்திருக்கலாம். ஓகே, பட் என்ன இப்போ தெரியுது அப்படின்னா அந்த விஷயங்களெல்லாம் எதிர்த்து போராடி கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ் ஒரு மணி ரிலேட்டடாக உங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கும்னு வருது. ஓகே, ஒரு நியூ பிகினிங் அண்ட் ஒரு நல்ல ஹையர் பொசிஷன், நிலையான ஒரு தன்மை. ஓகே, அதெல்லாம் வந்து அதுக்கான முயற்சி எடுப்பீங்க. ஓகே, அதில் சக்ஸஸும் இருக்கும். ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்க்கலாம். இந்த ஏஞ்சல் லெவன் லெவன் நான் ரிலேஷன்ஷிப் பேசும்போது இங்கே டைம் லெவன் லெவன் காட்டுது. Very nice. So pile one relationship ரிலேட்டடாக ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க? Keep an open mind, passion, unrequited love. So கொஞ்சம் இந்த ரிலேஷன்ஷிப்பை நல்லபடியாக எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு இன்னும் அங்கே உள்ள ஒரு அட்ராக்ஷனோ அந்த கெமிஸ்ட்ரியோ இன்னும் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. ஓகேவா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன ஒரு விஷயம் ஏதோ போயிட்டு இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம். இது இப்படி இருக்கக்கூடாது, இது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் எப்படி போய்கிட்டு இருக்கோ, அதாவது சந்தோஷமான தருணத்தில் ஒரு சந்தோஷம், அதை வந்து அக்செப்ட் பண்ணுங்க, ஆ ஓகேவா அப்படின்ற மாதிரி இருக்கு. But honeymoon, enjoy the bliss of holiday time together.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அடுத்த forty eight hours நீங்கள் ஹனிமூன் சில பேர் வந்து போகலாம், சில பேர் ட்ராவல் பண்ணலாம். நீங்களும் உங்கள் பார்ட்னரும் சம்வேர் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Engagement, so next level of கமிட்மெண்ட்டுக்கு போகும் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. Very good. So release your ex வந்து நமக்கு இங்கே wedding, romantic feelings, give your relationship a chance. இது வந்து ரிவர்ஸில் வருது. ஓகே, உங்கள் எக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் I think நினைக்கும் போது உங்களுக்கு வந்து அதில் ஒரு மாற்றம் வந்து ஏற்படும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, சரி, இந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு சான்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலை வந்து ஏற்படும் அப்படின்னு தெரியுது. ஓகே ஃபைன். ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க? Next forty eight hours pile ஒன்னுக்கான angel message. Please spirit, ask your angels. எதனால ஏஞ்சலை கேளுங்கன்றாங்க. இந்த நியர் ஃபியூச்சர். ஸோ நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் கூடிய விரைவில் வெரி சூன் நடக்க போகுது. இம்ப்ரூவிங் ஹெல்த், உங்கள் ஹெல்த்தை கொஞ்சம் பாருங்கள். Big happy changes within next few months, situation will improve. Ask for help from others. உங்களுக்கு ஹெல்ப் வந்து தேவைப்படலாம், ரைட்? ஸோ அந்த ஹெல்ப்பு கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பெர்ஃபெக்ட் டைமிங்ல உங்களுக்கு அந்த ஹெல்ப் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, அண்ட் நீங்கள் நம்பி முதலே பார்த்த சில விஷயங்களை நம்பாமல் இருக்கீங்க. அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்து நம்பி ஆக்ஷன் எடுப்பீங்க. ஸோ that உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. Okay okay pile one. Anything else? Let me take use this tea leaf oracle. இதுலேருந்து ஏதாவது please spirit. One two three. Doing something risky, taking a chance. Yes, சில விஷயங்களை வந்து ஒரு ரிஸ்காக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அதை எடுத்து நீங்கள் செய்ய போகிறீங்க. அதை ஒரு வாய்ப்பாக நீங்கள் எடுத்து பண்ண போகிறீங்க. சக்ஸஸ்ஃபுல் அவுட்கம், உங்களுடைய ப்ராப்ளம்க்கான ஒரு அவுட்கம் வந்து கிடைக்க போகுது. அதுக்கான உங்கள் ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் அந்த சாவி, ஓகே, அந்த ப்ராப்ளமை தீர்க்கக்கூடிய வழி பிறக்கும், இல்லை ஹெல்ப்பு கிடைக்கும், சம்வாட் ஒரு சக்ஸஸ் வந்து இருக்க போகுது. இது எல்லாமே நமக்கு தெரியுது இந்த கார்ட்ஸில் வந்து தான். Hidden secrets can harm you. சில உண்மைகள் வந்து உங்களுக்கு வெளியே வரலாம், அது வந்து உங்கள் மனசை வந்து கொஞ்சம் பாதிக்கலாம் மேபி. பட் எனிஹோ உண்மைகள் தெரிய வர்றது நல்லது தானே. So pile one, thank you for வாட்சிங். I meet in my next video. Take care, bye. Hi pile two, யாரெல்லாம் டைகரை கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கு அடுத்த forty eight hours வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Let's see. Please spirit, what about next forty eight hours for my pile two? Pile two, next forty eight hours. No, கம்ப்ளீட்டாக இருமல் நிற்கலை. Okay, next forty eight hours for pile two, please spirit. Queen of Pentacles, உங்களுடைய கரியரில் வந்து சாதிக்க போகிறீங்க. ஓகே, சில பேருக்கு சாரி நல்ல ஜாப் இருக்கும், கிடைக்கும். அண்டு உங்களுடைய சில பேர் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணலாம், அது ரிலேட்டடாக உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து வரும். ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்ட்ராங்காக நிற்பீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பென்டக்கிள்ஸே வந்து நிலையாக நிற்கிறது தான், சரியா? ஸோ ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வந்து ஏற்படும். What else please spirit? Wow, Empress, new beginning, baby வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பைலுக்குமே ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் இருந்தது, அங்கேயுமே வந்து சில பேருக்கு பேபிக்கான வாய்ப்பு உண்டு. Okay, sorry. So new beginning and new job, ரொம்ப ஹாப்பியாக அதோட நீங்கள் எல்லார் மேலேயும் ஒரு அன்பாக இருப்பீங்க. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பர்சன்ட் வந்து ஒரு அந்த ஒரு கைண்ட்னஸ் சப்போர்ட் வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். கரியர் ரிலேட்டடாக, மணி ரிலேட்டடாகவும் சரி, இமோஷ்னல் ரிலேட்டடாகவும் சரி, ரொம்ப மெச்சூர்டாக இருக்க போகிறீங்க. அண்ட் ஒரு ஹாப்பினஸ், ஒரு நியூ பிகினிங் இருக்கும்னு பார்க்க முடியுது. சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், உங்களுக்கான ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இல்லை நீங்கள் யாருக்காவது சப்போர்ட் பண்ணுவீங்க. Suppose by two, one second, sorry.